ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. அப்பன் முருகனை முழுமனதோடு வணங்கும் பக்தர்கள் நமது வேலுண்டு வினையில்லை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். என் தங்க பிள்ளையே, நீ தினமும் சந்திக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உனக்கு பெரிய சுமையாக தோன்றலாம். ஆனா அவையெல்லாம் உன்னை வலிமையா ஆக்குற சோதனைகள் தான். நீ எப்போதுமே நினைக்கணும், இந்த பாதையில நானும் இல்லை, என் முருகனும் இருக்கான் என்று. சில சமயம் நீ கஷ்டப்படும் போது உன் மனசு கேட்கும், முருகா நீ எங்கே? அப்ப நான் உன்கிட்ட சொல்லுறேன், பிள்ளையே, நான் உன் அருகிலே தான் இருக்கேன். நீ சிரிப்போட முன்னே போற வரை நான் காத்திருக்கேன். உலகம் உன்னை பற்றி பலவிதமாக பேசலாம். யாராவது உன் கனவுகளை கேலி செய்யலாம். ஆனா உன் கனவுகள் நிஜமாகும் நாளை நான் உனக்காக காத்திருக்கிறேன். நீ நம்பிக்கையை கைவிடாம இருக்கணும். நீ தோல்வி அடையும் போது கவலைப்படாதே. தோல்வி வந்தால் அது உனக்கு கற்றுக் கொடுக்கும் ஒரு அத்தியாயம். வெற்றி வந்தால் அது உன்னை உயர்த்தும் அத்தியாயம். இரண்டிலும் என் அருளே இருக்கிறது. நீ ஒவ்வொரு நாள் எழும்போது சின்னமா எனக்கு ஒரு வெற்றிவேல் முருகன் என்று சொன்னா போதும். அந்த வார்த்தை உனக்கு அந்த நாள் முழுக்க சக்தி தரும். பிள்ளையே, உன் மனசு எப்போதும் பக்குவமா இருக்கணும். கோபம், பொறாமை, பயம் இவை உன்னை சோர்வடைய வைக்கும். ஆனா அன்பு, நம்பிக்கை, பக்தி இவை உன்னை வலிமையாக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நானும் கூடவே இருக்கேன். நீ சிரிக்கும் போது உன் சிரிப்பில் நான் இருக்கேன். நீ கண்ணீர் விடும் போது உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கேன். அதனால் பிள்ளையே, எதுவும் உன்னை தடுக்க முடியாது. உன்னோட பக்தி தான் உனக்கு கவசம். எப்போ உனக்கு தைரியம் குறையுதோ அப்போவே உன் முருகனை நினைச்சிடு. நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். உனது வேண்டுதலை ஓம் முருகா போற்றி எனும் கவசத்துடன் சேர்த்து கருத்து பெட்டியில் தெரிவியுங்கள்.